வாழ்க வளமுடன். Thirumandiram த்தில் வந்து ஒரு தலைப்பில் வரக்கூடிய ஒரு பாடலை பற்றி பார்க்க போகிறோம். இது இன்னைக்கு இருக்கக்கூடிய நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக்கிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய ஒன்று. அந்த தலைப்பு என்னன்னா, இறையன்பே சிவமென தெளிதலை சிவனறிவான்னு போட்டிருக்கு. இதோட அர்த்தம் அப்படின்றது யூகிக்க முடியுதா?
இதை அன்பே சிவமென
இறை அன்பே,
தெளிதலை சிவனறிவான்.
அதாவது இறைவன் வகுத்த அன்பை வந்து இறைவனே சிவமாக தெரிகிறார். இறைவன் தான் அவர், இவரே தெரிகிறது அவரே தான்.
ஆக்சுவலாக இதை வந்து நம்ம ரொம்ப தெளிவாக எடுத்துக்கணும்.
ம்.
என்னன்னா, நம்ம வாழும் காலம் அப்படிங்கிறது இங்கே கரைஞ்சிக்கிட்டு இருக்குல்ல,
ம்.
ம்.
ஆமா.
அந்த நிலை அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு வேணும் நமக்கு.
ம்.
ம்.
அப்போ உண்மையான ஒரு தன்மைக்கு நம்ம பயணம் பண்ணணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இங்கே சொல்கிறாங்க.
ம்.
ம்.
சிவன் அறிவான் அப்படின்னு போட்டிருக்காங்க கடைசியாக.
ம்.
சிவன் அப்படிங்கிறத வந்து இங்கே ஆத்மா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆத்மா
சிவம் அப்படின்றது இருக்கக்கூடிய பரமாத்மா, சிவன் அப்படிங்கிறது வந்து இருக்கக்கூடிய ஜீவாத்மா,
ம். ம்.
ஜீவாத்மா
உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அழியா நிலை.
ம்.
அழியாத. ம்.
ஏன்னா இறைவன் அப்படிங்கிறவன் எல்லையற்ற நிலையில இருக்கான்.
ம்.
இங்கே இருக்கக்கூடிய நீனும் எல்லையற்றவன் தான், கடவுள் தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம்.
அப்ப அது எது? அதை உணர்ந்திருக்கமா? இது வரைக்கும் உணர்ந்ததில்லை.
ம்ஹ்ம்.
அது எந்த தன்மையில இருக்குன்னு தெரியல.
உணர்ந்ததில்ல.
அவன் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், அவனை நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன வேணும்?
ம். ம்.
இறையன்பே
ம்.
ம்.
சிவமென.
ம்.
அன்பு அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம்?
நமக்கு
உணர்தல்.
உணர்வு.
உணர்ந்தவங்க கிட்ட தான் அந்த அன்பு உணரும்
அன்பு.
ஆமா.
வரும் நம்மக்கிட்ட. ஒரு உணர்வுன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த உணர்வு இல்லை. அப்போ அந்த உணர்வு அப்படிங்கிறத வந்து உண்மையான ஒன்றுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கும்போது தான் உண்மையான ஒரு எல்லையற்ற நிலையை நம்ம உணர முடியும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம கடல்ல இருந்தீங்க அப்படின்னா அந்த கடலோட அலையை வந்து நம்மளால உணர முடியும்.
ம். ம்.
ம்.
கடலுக்குள்ளே இருக்கும்போது
ம்.
ம்.
கடலின் தன்மையை வந்து நம்ம தான் மாற்றிக்கும் போது அந்த அலை வரும்போது எந்திரிச்சோன்னா அதோட அந்த வைப்புலாம் நமக்கு தெரியும்.
ம். ஆமா.
ம்.
அப்போ அந்த பேராத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எல்லையற்ற ஒன்றை உணரணும்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லையற்ற ஒன்றை நாம் உணரணும்.
ம்.
ம்.
அந்த இறைவனை அறியக்கூடிய தன்மை இங்கே யாருக்கு இருக்குன்னா ஆத்மாவுக்கு தான் இருக்குது.
ம்.
ம்.
இந்த உடலை வச்சு அறிய முடியுமா அப்படின்னா முடியாது.
முடியாது, முடியாது.
ம்.
மனசை வச்சு அறிய முடியுமானா முடியாது.
முடியாது.
ம்.
உயிரை வச்சு அறிய முடியுமானா முடியாது. ஏன்னா இது எல்லாமே இயக்கம், அவன் இருப்பு.
ம். ம்.
இருப்பு.
இருப்பு.
அப்போ இருப்பு அப்படிங்கிறத உணரணும். பெரிய இருப்பு,
ம்.
ம்.
நமக்கு மேலே இருக்கக்கூடிய இயற்கை சக்தியை நீ உணரணும்னா உனக்கிட்ட இருக்கக்கூடிய
இயற்கை சக்தி.
இருப்பு.
உண்மை நிலை இருப்பை நீ உணரணும்.
உண்மையிலே.
ம்.
அதுக்கு என்ன செய்யணுங்கிறதான் இந்த நம்ம பார்க்கக்கூடிய பாடல்ல கொடுத்துருக்கிறது.
ம்.
அப்போ இந்த தலைப்புலேயே நமக்கு டீட்டெயில் கொடுத்துட்டாங்க.
ம்.
அப்பா நீ ஆத்மாவை உணரணும், அப்போதான் இருக்கக்கூடிய உண்மையை உணர முடியும்.
ம்.
உண்மை.
ம்.
உனக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு உண்மையை உன்னால் உணர முடியலன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை உண்மைகளை உன்னால் உணர முடியாது.
ம். ம்.
இங்கே அழிஞ்சு போகிற உணர்வுல தானே இருக்கும். இப்போ நமக்கு என்ன இருக்குது? இந்த உடம்பை பற்றின அறிவு தான் இருக்குது.
ம்.
இந்த உடம்பு என்ன சொல்லுதோ அதை தான் செய்கிறோம். இந்த கண்ணுக்கு எது இன்பமாக இருக்கோ, காதுக்கு எது இன்பமாக இருக்கோ, மூக்குக்கு எது இன்பமாக இருக்கோ, நாக்குக்கு எது இன்பமாக இருக்கோ, தொட்டு உணர்றதுக்கு எது இன்பமாக இருக்கோ அதுக்கு தான் வாழ்க்கை ஓடுதே ஒழிய இந்த உணர்வு அப்படிங்கிறது உள்ளே இருக்கக்கூடிய உண்மைக்கு நிலைக்கு போகுதானா முடியலை.
ம். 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 முடியல.
தியானம் பண்ணாலும் நம்ம ஆத்ம திருப்தி, ஆத்ம அமைதிங்கிறத உணர்றோமா?
ஆனால் இன்னைக்கு ஒரு மணி நேரம் உட்காந்துட்டோம் அப்படின்ற ஆணவம் தான் வருது.
ம்.
அந்த எண்ணத்துல தான்.
என்ன?
ஆனால் அமைதி அந்த இடத்துல வரல.
ம்.
அப்போ அங்கே வந்து ஆத்மாவை உணர்றதுக்கு உனக்கு ஒன்று வேணும்.
ம்.
ம்.
அதுக்கான நுட்பத்தை தான் இந்த பாடலில் கொடுத்துருக்காங்க.
ம்.
அது எத்தனாவது பாடல்னா 284வது பாடல்.
ம்.
அந்த பாடல் வந்து உற்று நின்றாரோடு மத்தகு ஜோதியை சித்தர்கள் என்றும் தெரிந்தறிவாரில்லை, பத்திமையாலே பணிந்தடி யாத்தொழ முத்தி கொடுத்தவர் முன்பு நின்றானே.
ம்.
இது ரொம்ப நுண்ணிய நிலையில இருக்கக்கூடிய அற்புதமான நுட்பம்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா இது நமக்கு ரொம்ப முக்கியம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தன்மைக்கு. ஏன்னா உடல் அப்படிங்கிறதுல இருக்கிற வரைக்கும் இன்ப துன்பம் கலந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ம்.
இது ரெண்டுல இருந்தும் விடுபட முடியாது.
ம்.
இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், இந்த விஷயங்கள்ல இருந்து மீளணும்.
ம்.
எப்பவும் சமநிலையா அமைதியா வாழ்க்கையில என்ன சூழல் வந்தாலும் நம்ம அமைதியா இருக்கணுமா இல்லையா?
ஆமா.
ம். இருக்கணும்.
எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அமைதியாவே அமைதியை நோக்கி நகரணும்னா இந்த தன்மை நமக்கு வேணும்.
ம். ம். ம்.
நம்மளுடைய ஆத்ம அமைதி, ஆத்ம தன்மை அப்படின்றத உணர்றதுக்கு நாம முயற்சி செய்யணும்.
ம்.
ம்.
இந்த உடல் அளவுல இருக்கக்கூடாது, மனம் சொன்னபடி ஓடிடக்கூடாது, உயிர் அப்படின்ற அந்த உறவு நோக்கி பாச வலையில சிக்கி மாயையில மாட்டிக்க கூடாது.
ம். ம்.
அதுக்கு இந்த மூணையும் கடக்கணும்.
ம்.
இடக்கலை பிங்கலை அப்படிங்கிறத இணைச்சு சுழுமுனையில பயணம் பண்ணி உண்மை நிலை உன்னோட உரையணும் அப்படின்னம்னா இது நமக்கு ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
அப்ப உற்று நின்றாரோடு மத்தகு ஜோதியை, இங்க உற்று அப்படின்றத எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
உற்றுனா
உற்றனா துணையான.
விழிப்புணர்வு.
உற்ற அப்படின்னா உற்ற நண்பன்னு சொல்லுவாங்க,
உற்றனா
ம்.
உற்ற உறவு அப்படின்னு சொல்லுவாங்க.
துணையான உறவு.
ம்.
ஆமாம்.
இப்போ என்னன்னா உற்றார் உறவினர் அப்படின்னு சொல்லுவாங்க
உறவினர். ஆமாம்.
ம்.
தெரியுமா? அப்ப எதை சொல்றாங்க அப்படின்னா உனக்கு உறுதுணையா நிற்கக்கூடிய நிலை.
உறுதுணையாக நிற்கிறது. ம்.
ம்.
இப்போ அம்மா வந்து நம்மளை கைவிடலாம், அப்பா நம்மளை கைவிடலாம், தம்பி கைவிடலாம், மகன் கைவிடலாம், பொண்டாட்டி கைவிடலாம்.
ம். ம். ம்.
ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் நாம் என்ன செஞ்சாலும் நம்மளை கைவிடாமல் பாதுகாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்று நம்மக்கிட்ட என்ன இருக்குது?
உயிர்.
நம்மளோட நம்பிக்கை.
உயிர். இந்த உயிரின் இயக்கம்,
உயிர் நம்பிக்கை.
ம்.
ம்.
அதை தொட்டு இருக்கக்கூடிய இந்த மூச்சின் இயக்கம். இந்த மூச்சு காத்து அப்படின்றது நீ தூங்குனாலும் பேசினாலும் கோவப்பட்டாலும் கவலைப்பட்டாலும் சந்தோஷமா இருந்தாலும் இயங்கிக்கிட்டே இருக்கு.
ம்.
அதனால தான் இந்த இயக்கங்கள் இருக்கு.
ஆமா. ம்.
ம்.
இது ஒரு நேரம் உன்னை விட்டு அகன்றுச்சு அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு. ம்.
அப்போ உற்ற நின்றாரோடு, இந்த மூச்சு காத்தோட நின்றாரோடு,
ம்.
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 மூச்சு காத்துங்கிறது இப்ப இருக்கக்கூடிய இந்த உடலுக்கு உணரணுன்றதுக்காக நான் சொல்றேன். உண்மையிலேயே உள்ள உனக்கு வந்து ஒரு அமைதியை கொடுத்து இந்த உடலை இயக்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேராத்மாவோட அந்த தன்மை இருக்கு.
ம்.
ம்.
அதை தான் அவங்க இங்க சொல்றாங்க. பட் நமக்கு புரியணுன்றதுக்காக இப்ப நமக்கு ஒவ்வொரு நிமிஷமும் உடம்புல நம்ம கூட ஒட்டிக்கிட்டு இருக்கிறது இந்த
ம். மூச்சுக்கணும்.
ஒட்டி
மூச்சு காற்று, அதை
ம்.
மூச்சு காற்று இயக்கம்.
தொட்டு தான் ஒட்டுமொத்த இயக்கமும்.
ம்.
ஸோ இதோட நிற்கக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வேணும்.
ம். ம்.
உற்ற நின்றாரோடு மத்தகு ஜோதி.
மத்தகு ஜோதி.
மத்தகு ஜோதி அப்படிங்கிறத எதை சொல்லுவாங்கன்னா சமநிலையான
ஆ.
ம்.
ஒரு தெளிவு.
ம்.
ஏன்னா ஒரு வருத்தம் வரும்போது நம்மளுடைய சமன்பாடை இழந்துடுறோம், சந்தோஷம் வரும்போது சமன்பாடை இழந்துடுறோம்.
ம்.
இழந்துறோம்.
எது நடந்தாலும், கால சூழல்கள் எப்படி மாறினாலும், நல்லது கெட்டதுன்னு எது நடந்தாலும் சமமாக அமைதியாக இருக்குமா?
ம்.
ம்.
சண்டை வருது வாழ்க்கையில், சந்தோஷம் வருது, சந்தோஷத்தில் ஆட்டமாக ஆடுறது, சண்டையில் வருத்தப்படுறது,
ம்.
ம்.
அந்த அந்த வேதனைப்படுறது, இப்படி ஏதாவது ஒன்றுக்குள்ளே மாட்டி மாட்டி தானே இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அமைதியாக மட்டும் இருந்திருக்குமா? எந்த சூழல் வந்தாலும் அமைதி மட்டும்தான் நம்மக்கிட்ட நிலைக்குது.
ம்.
அமைதி நிலைக்கும் போது தான் ஆனந்தம் நிலைக்குது.
ம்.
அப்போ அந்த சமநிலை அப்படின்ற அந்த ஒரு தெளிவு, நிதானம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்கணும்.
ம். ம். ம்.
ம்.
அது எப்போ இருக்கும்னா இந்த உற்ற நின்றாரோடு தான் இருக்கும். மூச்சு காற்றை நீ கவனித்து அந்த மூச்சு காத்தோட இயக்கமாக இருக்கிறது.
ம்.
மூச்சு காற்றை எண்ணிக்கிட்டு இருக்கிறத நான் சொல்லலை.
ம்.
இப்போ நான் வந்து கண்ணை மூடி உட்காந்துருக்கேன், மூச்சு காற்றுல கவனம் வச்சு Pranayama பண்ண போகிறேன் அப்படின்ட்டு ஒரு மணி நேரத்தில் 100 மூச்சு நான் வேற எங்கிட்டும் போகல, இங்கேயே இருக்கேன்னா நீ 100 மூச்சில் இல்லை, 100 மூச்சு இழுத்தேன்ற எண்ணத்துல தான் இருக்க.
எண்ணத்துல.
ம்.
ம்.
கணக்கு
ஒவ்வொரு மூச்சுக்கும் ஒவ்வொரு எண்ணத்துல தான் நீ இருக்கிய ஒழிய அந்த மூச்சோட இயக்கத்துல இல்லை.
ம். ம்.
ம்.
ஒவ்வொரு மூச்சு அப்படிங்கிறத மூச்சு உள்ள போகும்போது உள்ள போறதுல நீ இருக்க, போறதா நீ இருக்க, வெளியில வரும்போது வெளியில வரதா நீ இருக்க.
ம்.
ம்.
எவ்வளவு நேரம் கடக்குதுன்ற காலம் உனக்கு தெரியல, மூச்சை மட்டும்தான் உனக்கு தெரியுது, மூச்சை மட்டும்தான் உணர்ற, அந்த உணர்வா மட்டும்தான் இருக்க.
ம். ம்.
அந்த தன்மையை அவங்க சொல்றாங்க. ஸோ அந்த உற்ற நண்பனா நம்மளுடைய இயக்கத்துக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய உன்னோட
ஆமா.
ம்.
நீ இருக்கும்போது அந்த நிதானத்தன்மை, ஏன்னா அதுக்கு ஒரு பொறுமை இருக்குல்ல உன்கிட்ட.
இருக்கு.
ம்.
ம்.
ஒவ்வொரு செகண்டும் உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய, பலன் அளிச்சுக்கக்கூடிய ஒரு உன்னோட நீ நிற்கிற பொறுமை உன்கிட்ட இருந்துச்சுன்னா வாழ்க்கையில உன்கிட்ட எவ்வளோ பெரிய நிதானம் இருக்கும்,
ம். ம். ம்.
ம்.
அவசரம்ன்றது இருக்காது. அப்போ அந்த தெளிவு, அந்த நிதானத்துல இருக்க தெளிவு வேற எங்கேயுமே, அது ஒரு ஜோதி, உன்னையும் பிரகாசிக்க வைக்கும், உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பிரகாசத்தை கொடுத்து அவங்ககிட்டயும் அந்த சுடரை ஒளிர வைக்கும்.
சுத்திகளும் பிராசகம். புரியுது.
ம்.
அறியாமை என்னும் இருளை ஒழிக்கக்கூடிய அந்த ஒரு ஆதிச்சுடர் அப்படின்றத அந்த பொறுமையில நிதானத்துல தான் இருக்கு.
ம்.
அது உனக்குள்ள நடக்கக்கூடிய உன்னோட இயக்கத்துக்குள்ள நீ ஒன்றி இருக்கும்போது, உறைஞ்சி இருக்கும்போது மட்டுமே இருக்குமே ஒழிய இந்த இயக்கத்தை தொட்டு இங்கே இருக்கக்கூடிய இயக்கத்துல இந்த இயக்கத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதுல இல்லை. இன்னைக்கு இந்த உடம்புல இருக்கக்கூடிய இயக்கத்தை வச்சு இங்கே இயல்பு வாழ்க்கையில இருக்கக்கூடிய இயக்கத்துல தான் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்குமே ஒழிய இருக்க இயக்கத்துல நாம நிக்கிறதே இல்லை.
ம்ஹ்ம்.
அப்படியே நிற்கும் போது தூங்கிடுறோம்.
ஆமா.
விழிப்பு நிலை அற்ற நிலையில தான் இருக்கும்.
இருக்கும்.
அதை தான் இங்க சொல்றாங்க, உற்ற நின்றாரோடு மத்தகு ஜோதியை, சமநிலையான ஒரு தன்மை, எந்த இடத்துலையும் அதை இழக்காத சமமா அமைதியா நிதானமா பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு தெளிவு நிலை நம்ம கிட்ட இருக்கும்போது நீ யாரு அப்படின்னா சித்தர்கள், சித்துக்கள், பல மகிமைகளை மகத்துவங்களை செய்யக்கூடிய அறிவு தெளிந்த நிலையில இருக்கு உங்ககிட்ட.
ம். ம். ம்.
ம்.
அப்படி இருந்தாலும் அந்த நிலையில இருந்தாலும் சித்தர்கள் என்றும் தெரிந்தறிவார் இல்லை.
ம்.
நீ ஒரு இந்த விஷயத்தெல்லாம் இந்த புத்தகத்தை வச்சு, அதாவது உன்னுடைய ஆத்மாவை உணரணும் அப்படிங்கிற ஒரு நிலை தான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்காங்க. அதை உணர்றதுக்கு நீ உனக்குள்ள நிற்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. இதை நீ வந்து ஒரு புத்தகத்துல இருந்து படிச்சு தெரிஞ்சுக்க முடியாது, ஒருத்தங்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது, ஒன்னுல பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது. சித்த நிலை தெளிஞ்சிருந்தாலும் அவங்க வந்து சித்தர்கள் யாருமே இதை கேட்டோ பார்த்தோ படிச்சோ தெரிய கிடையாது. அவங்க உள்ள நின்று உணர்ந்து தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுவரைக்கும் இந்த வாழ்க்கையில மகான்களாகவும் மகத்துவம் பெற்ற மனிதர்களாகவும் அறிஞர்களாகவும் இருந்தவர்கள் யாரும் தெரிஞ்ச விஷயத்துல இருந்து இல்லை. இப்போ கிளாஸுக்கு போயிட்டோம்னா நம்ம வாழ்க்கை மாறிடும், திருவாசகத்தை படிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை மாறிடும் அப்படின்ற நிலை கிடையாது. அதை தெரிஞ்சுக்கிறதுனாலயோ அறிந்து கொள்றதுனாலயோ இங்கே அது வந்து நம்ம கிட்ட வராது. இப்போ கல்லுன்னு சொல்றதுனால அதோட சுமையை சுமக்க முடியுமா? இனிப்புன்னு சொல்றதுனால அந்த ருசியை ருசிக்க முடியுமா? அதை தான் இங்கே சொல்றாங்க. நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறதுலையும் அறிந்து கொள்றதுலையும் இது நடக்காது. சித்த நிலை, சித்த தெளிவு ஒன்று, அதை பயன்படுத்தி உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உண்மை நிலை, உங்களுடைய சுயத்தை நீங்க உணரணும்னா அதை வெளியில தேடாதீங்க. தெரிஞ்சுக்கிறது எங்க தேடுவோம்? பார்க்கறது, கேட்கறது, நுகர்றது, பேசுறது, ருசிக்கிறது, இல்லை தொட்டு உணர்றது. புறத்துல தான் நாம தேடுவோம். புறத்துல நீங்க போகாதீங்க, அது உள்நோக்கி பயணப்படக்கூடிய நிலையில தான் இருக்கு அப்படின்றத அந்த ரெண்டு வரியில சொல்லியிருக்காங்க. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? ஓகே, எனக்கு இந்த பரபிரம்மத்தை எல்லையற்ற ஒரு சக்தியை உணரணும் அப்படின்னம்னா எனக்குள்ள இருக்கக்கூடிய எல்லையற்ற தன்மையின் அமைதி நிலையை உணரணும் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு, ஆத்ம நிலையை உணரணுன்றது தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சு. புலன் கெட்டிருச்சு.
பட் அதுக்கு என்ன செய்யணும்? அதை ஒரு புத்தகத்துல இருந்தோ இல்லை யாரும் சொல்லியோ நம்ம கேட்டுக்க முடியாது, அடைய முடியாது, உணர முடியாது. உள்ளூர நின்று உணரணும். அதுக்கு நம்மளுடைய இயக்கத்துல நாம நிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? அதை தான் அடுத்த வரியில சொல்லியிருக்காங்க. நுட்பங்கள் இங்கே தான் வருது. பக்தி இமையாலே பணிந்தடியார் தொழ.
பக்தி
பக்தி இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒண்ணு வேணும். இந்த பக்தியில ரெண்டு விதம் இருக்கு. நடப்பு வாழ்க்கை நடத்தைய சரி பண்ணிக்காத பக்தி ஒண்ணு இருக்கு. உண்மையான பக்தின்றது நகர்வு அனைத்துலையுமே அவனுக்கு தகுந்த நிகழ்வுகளை மட்டும் நிகழ்த்துறதுல இருக்கு. இப்ப நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க அப்படின்ற பாட்டை திருவாசகத்துல படிக்கிறோம் அப்படிங்கிறது, பாடுறோம் அப்படிங்கிறது பக்தி. அதை முடிச்சுட்டு திங்கிற தீனில வந்து அளவு இல்லை, சரியான சாத்வீக உணவு இல்லை, உறக்கத்துல சரியில்லை, உழைப்புல சரியில்லை அப்படின்னா அது தேவையில்லாத பக்தி. அது நம்மளை பக்தி இமையாலே, பக்தி இமையாலே பணிந்தடி. இமையாலேங்கிறது என்ன? இமை போல காக்கிறது.
இப்போ நீ தூங்கும்போது இந்த இடத்துல எறும்பு வந்தால் கூட கை போய் தட்டிடும்.
ம்.
அந்த உணர்வு அவ்வளோ கான்சியஸாக இருக்கும்.
ம்.
ஒரு சின்ன பூச்சி வந்தால் கூட டபக்குன்னு கண்ணு மூடிக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு கான்சியஸாக நீ வந்து அந்த உணர்வை உணர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில இருக்கு. பக்தி இமையாலே, பக்திங்கிறத வந்து இப்போ நமச்சிவாய வாழ்க அப்படின்னா Pranayama கோஷத்தில், அன்னமய கோஷத்தில் எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
ஏன்னா இந்த சிவய நம, யனம சிவ, மசிவயன, வயநமசி, நமசிவய அப்படிங்கிறது வந்து அன்னமய கோஷம், மனோன்மய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்ங்கிறதுக்கு பேட்டர்ன் மாறும்.
ம். ம். ஆனந்தமயம். ம்.
இப்போ இந்த பயிற்சி அப்படின்றது மூச்சு காத்துல இணைஞ்சு இருக்கிறத பற்றி சொல்கிறாங்க. அப்போ எங்கே சொல்கிறாங்க? பிராணமய கோஷத்தில் சொல்கிறாங்க.
ம்.
ம்.
பிராணமய கோஷத்துக்கு பேட்டர்ன் என்னன்னா கீழே மூலாதாரம் சி, சுவாதிஷ்டானம்
ம். வா.
மணிப்பூரம், அநாகதம்,
மணிபூரகம்,
யா.
அநாகதம்,
நா.
விசுத்தி, ஆகினை
விசுத்தி.
மா.
அப்போ சிவாய நம. அப்போ இங்கே நமச்சிவாய வாழ்க்கைன்னு திருவாசகத்தை படிக்கிறோன்னா எதை உணரணும்?
ம்.
ஃபஸ்ட்டு மூச்சு காற்றுல நிற்கணும்.
வச்சுக்காத நிற்கணும்.
ம்.
ம்.
நான் இங்கே தானே இருக்கு,
ம்.
நா. ஆமாம்.
இந்த இடத்துல இருக்க இந்த இயக்கத்தை இருக்கக்கூடிய இந்த மூச்சு காற்றை தொட்டு தானே ஒட்டுமொத்த இயக்கமும் இருக்குது.
ம்.
அப்போ இந்த இயக்கத்தை விசுத்திக்கு கொண்டு போகணும். விசுத்தி எதில் இருக்கு?
மா.
பரபிரம்மம்,
ப
பரபிரம்மம்.
அமைதியில் இருக்கு, எல்லையற்ற ஒரு சக்தியில இருக்கு.
ம். ம்.
இந்த கான்சியஸ் அப்படிங்கிற அந்த மூச்சோட இயக்கம் எல்லாம் அமைதி நிறைந்த எல்லையற்ற தன்மையோட இணைஞ்சு அதை கொண்டு போய் எங்க மூலாதாரம் அடுத்து
ம். ம்.
ம்.
நாம சி.
ம்.
மூலாதாரம் எதுக்குள்ளது? உடலுக்குரியது, பருவுடலுக்குரியது.
ம். ம்.
உடலுக்கு சக்தி கொடுக்குறோம், அமைதியின் நிறைவை கொடுக்குறோம்.
ம்.
ம்.
இரவு கொடுக்குறோம்.
அடுத்து சுவாதிஷ்டானம் மனதுக்கு உரியது,
ம்.
ம்.
அதுக்கு அமைதியின் நிறைவை கொடுக்குறோம். அடுத்து எங்க முடிக்கிறோம்?
Pranayama.
மணிப்பூரகத்தில்.
மணிப்பூரம்.
மணிப்பூரகத்தில்.
மணிப்பூரகம்ன்றது என்ன? ஆற்றல் மிக்க நிலை.
ம்.
ம்.
நம்ம இந்த இடத்துல சோர்ந்து போகிறோமா? தனஞ்சயன் மாட்டோம், அர்ஜுனன் மாட்டோம் எப்பவும் ஆற்றல் மிக்க ஆளாக இருக்கணும்னா ஆற்றல் மிக்க எல்லையற்ற அந்த அமைதியின் தன்மை நம்மக்கிட்ட நிறையணும்ல.
ஆமாம்.
நம்ம இயக்கத்துக்கு மணிப்பூரகம் தானே ஒட்டுமொத்த சக்தியும்
ம்.
ஆமாம் ஆமாம்.
தருது.
ம்.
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 ப்ரூஸ்லி கூட மணிப்பூரகம் ஆக்டிவாக இருக்கிறதுனால தான் பக்காவான பவர்ஃபுல் மேனாக இருந்தான்.
பலமாக இருக்கும். ம்.
ம்.
அப்போ இயக்கத்தை எல்லையற்ற ஒன்னோட இணைச்சு அந்த நிறைவை உடல், மனம், உயிரின் இயக்கமான மணிப்பூரகத்துல நிறைக்கிறது.
ம்.
ம்.
உடல், உயிர், மனம்.
அப்ப பாடுறது பக்தி, படிக்கிறது பக்தி,
ம்.
பக்தி,
ம்.
உணர்றது உண்மையான பக்தி,
உண்மையான பக்தி.
ம்.
ஞான நிலை, பக்தியோட கலந்த ஞானம்.
ஞான.
ம்.
ம்.
பக்தி இமையாலே அப்படிங்கிறது இமை போல காக்கிறது அப்படிங்கிறது எப்பவுமே கான்சியஸாக இருக்கிறது.
ம்.
ஏன்னா இது கான்சியஸாக தானே இருக்குது. ஏதாவது ஒன்று கண்ணுக்கு கொடுக்குதா?
ம்.
ம்ஹும்.
இந்த முன்னாடி இத்தினோண்டு பலம் இல்லாமல் சின்னதாக இருக்க இதழ் போன்ற இது முக்கியமான இந்த கண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்குதுல்ல,
ம்.
ம்.
அது போல் உன்னை பாதுகாக்கக்கூடிய தன்மை அந்த ஒரு ஆற்றல் மிக்க நிலையில் எல்லையற்ற நிலையில் இருக்கணுங்கிறது தான் பக்தி. அந்த பக்தி அப்படி இருக்கணும்.
ம்.
ஏன்னா நீ கோயிலுக்கு போகும்போது உட்காந்து படிச்சுட்டு வெளியில் வந்துட்டு இந்த புல்லனை வெளியில் ஓட விடுறது, நேரத்தை கடத்துறது, நேரத்தை சரியாக பயன்படுத்தாமல் உடலை அழிக்கிறதுக்கும் மனதை அழிக்கிறதுக்கும் உயிரை அழிக்கிறதுக்கும் விரயம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணோம்னா அது பக்தியா?
ம். ம். ம்.
ம்ஹும்.
கிடையாது. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
ஒரு செகண்ட் கூட நம்ம கான்சியஸை வந்து நம்மளுடைய அமைதியை இழக்க வைக்கிறதுல இருக்கக்கூடாது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்ம குடும்பத்தினோட அமைதியை கெடுக்க வைக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடாது.
ம். ம்.
சமுதாயத்தோட அமைதி, இயற்கையோட அமைதியை அழிக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு கான்சியஸோட இருக்கக்கூடிய பக்தி இருக்கணும். அந்த அளவுக்கு நாட்டம் இருக்கணும் நம்ம பயிற்சி மேலே, நம்மளுடைய உடல் இயக்கத்து மேலே.
ம். ம்.
அந்த தன்மைக்கு நாம் இங்கே கொண்டு போகணும். பக்தி இமையாலே பணிந்தடி. அதுக்கு என்ன பண்ணணும்? பணிவு, அமைதி எப்பவும் இருக்கணும்.
ம். ம்.
ம்.
என்ன நடந்தாலும் அந்த எமோஷன்ஸ்குள்ளே போய் விழுந்துடக்கூடாது.
ம்.
ம்.
கோவம் வருதா, அமைதியா இரு. ஏன் இந்த கோபம், எதுக்கு இந்த கோபம், இது என்னுடைய கர்மத்தை கழிக்கிறதுக்காக நடக்கக்கூடிய நிகழ்வு,
ம்.
ம்.
இது நான் இதுக்கு காரணமாக இருந்தால் எல்லாத்துக்கும் நன்றி.
ம்.
அப்போ நாமளும் சந்தோஷம் அடைகிறோம், அவங்களையும் பாவ நிலையிலிருந்து விலக்கி கூட்டிகிட்டு போகிறோம்.
ம்.
அப்போ அந்த இடத்துல அந்த பணிந்தடி
ம்.
யார், பணிந்த அடியார் தொலை. அடியார் எப்படி இருப்பான்? சிவனடியார் எப்படி இருப்பாங்க? எப்போவுமே
பணிவா இருப்பாங்க.
ரொம்ப
பணிவா இறைவனோட நினப்புலேயே இருப்பாங்களே.
ம்.
அதே போல் அந்த இறைவனின் தன்மையான அமைதி ஆனந்த நிலையை தக்க வச்சுக்கிறதுல மட்டும் அதை தொழுதல் அப்படிங்கிறது என்ன? இணைந்து இருத்தல்.
ம்.
இணைந்திருத்தல். ம்.
அந்த இணைப்புலையே இருக்கணும். அதை விட்டு நாம விலகி ஓடிடக்கூடாது.
ம்.
கிளாஸுக்கு வரோம் அப்படின்னோம்னா இந்த கிளாஸ்ல இருந்துட்டா வாழ்க்கை மாறாது.
ம்.
கிளாஸ்ல எடுத்துக்கிற விஷயத்த இங்கே கொடுக்கணும்.
ம்.
அதன் மூலமா நம்மளுடைய ஆசைகளை வந்து அமைதிப்படுத்தி ஆனந்தத்தை கொடுக்குற அளவுல மட்டும் அதை ஆளுமை செய்யணும்.
ம்.
சும்மா வந்து உக்காந்துட்டு எடுத்துட்டு தூங்கி விழுந்துட்டு போறதுல இங்கே பிரயோஜனம் கிடையாது.
ம்.
அது சாதாரண பக்தி.
ம்.
ம்.
உள்முகமாக எடுத்துக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது வேற நிலை.
ம்.
அதை தான் இங்கே சொல்றாங்க, பக்தி இமையாலே பணிந்தடி யார் தொலை முத்தி கொடுத்தவர். முத்தின்றது என்ன?
முழுமை இல்லை.
ம்.
பேர் அமைதியின் தன்மை, அடக்கத்தின் தன்மை, உடலோட இயக்கம்,
பேரமைதி, முழுமை இல்லை. தன்மை. ம்.
ம்.
மனதோட இயக்கம், உயிரின் இயக்கத்தை வந்து அமைதி நிலைக்கு கொண்டு போனதான் முக்தி.
இயக்கம், உயிரின் இயக்கம். ம்.
ம்.
அதை கொடுக்கறது யாரு? அதை
பேரமைதி.
பேரமை
அதிகமாக வச்சு பேர் அமைதி தானே கொடுக்குது.
ம்.
இருப்பு.
அந்த அமைதி முன்பு நின்றானே.
ம்.
ம்.
இப்போ ஒரு வீரனுக்கு முன்னாடி இன்னொரு வீரன் தானே நிற்க முடியும்.
நிற்க முடியும்.
ம்.
ம்.
அப்போ உன்கிட்ட இருக்க அந்த இடத்துல தான் அந்த ஆத்மா அமைதியை நீ உணர்றேன்னு சொல்றாங்க. நீ இந்த அளவுக்கு பணிவா இறைவனின் தன்மையை உன்னை விட்டு நீங்காம பாதுகாத்து வச்சுக்கிட்ட,
ம். ம். ம்.
ம்.
நிதானத்தை பொறுமையை கடைபிடிக்க கத்துக்கிட்ட,
ம்.
ம்.
அதுதான் தியானம் இங்க.
ம்.
ம்.
அதை நீ பண்ணிட்ட அப்படின்னா உனக்கு முக்தி கொடுக்கக்கூடிய அந்த பேரமைதியின் தன்மை முன்னாடி போய் நின்றுவ நீ.
ம்.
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 அவனுக்கு சமாதி நிலைன்னு சொல்லுவாங்கல்ல, சமமா நிக்கிற
ம். ஆமா.
ம்.
அந்த இடத்துல தான் சமமா நிக்கிறேன்னா, இப்போ கடல்ல நம்ம போய் உட்காரோம் அப்படின்னோம்னா அந்த தண்ணியாவே நம்ம மாறினதுனால தான் அந்த தண்ணியை உணர்றோம்.
ம்.
ம்.
அது அலை வந்தாலும் அந்த அலைகள் எல்லாத்தையுமே அந்த வைபை உணர்றோம்.
ம்.
ம்.
அதுபோல் அந்த ஆத்ம உணர்வுக்கு நாம் போகும்போது இந்த எல்லையற்ற ஆத்மாவின் தன்மை, அமைதியின் தன்மை, பரமாத்மாவின் தன்மையை நம்மளால் உணர முடியும்.
ம்.
ம்.
அந்த உணர்வாகவே இருக்க முடியும்.
ம்.
சின்ன விஷயம் இல்லைல்ல இந்த நாலு வரியில.
ம்ஹ்ம்.
அப்போ உன்னுடைய ஆத்மாவை ஏன் உணர்ற, அதை எப்படி உணரணும், அதை உணர்ந்துட்டதுக்கப்புறம் அந்த பரமாத்மாவின் தன்மை அங்கே எப்படி உணரப்படுது அப்படின்ற விஷயத்த இந்த இடத்துல அழகாக சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இதில் எதுவும் உங்களுக்கு டவுட் இருக்கா?
உனக்கு
ம். இப்போ நம்ம வந்து மூச்சுக்காட்டை தொட்டு அந்த மூக்குள்ளே இருக்க அந்த அமைதியை பேரமைதியை இணைக்கிறதுக்கு இந்த பாடல் வந்து விளக்குது.
ஆக்சுவலாக நம்ம எல்லையற்ற ஒரு சக்தியாக மாறணுன்றதான் நம்மளோட விருப்பம்.
ஆ.
விருப்பம்.
ஆமாம்.
ஆமாம்.
அதுக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லையற்ற தன்மையை நம்ம உணரணும்.
உணரணும்.
ம்.
அதுக்கு என்ன செய்யணும்னா, இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இருப்பை உணரணும்னா இருக்கக்கூடிய இயக்கத்தை ஃபர்ஸ்ட் உணரணும்.
ம். ம்.
உணரணும்.
ம்.
ம்.
அதுக்கு மூச்சு காத்துல நிற்கிறோம். இந்த மூச்சு காத்தை தொட்டு நம்ம உடல்ல நடக்கக்கூடிய உயிரின் தன்மையை அமைதியோட நிறைச்சி நம்மளுடைய இயக்கத்துல கொண்டு போய் அதை நிரப்புறோம், அந்த அமைதியை.
ம். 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 ம்.
அமைதி.
அப்படி நிரப்புறதுக்கு நாம வந்து இந்த அறிவை பயன்படுத்தக்கூடாது,
ம்.
ம்.
தெரிஞ்சுக்கணும், பிடிச்சி இழுத்துக்கணும்.
ம்.
இதுக்கு வந்து உதாரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, துரியோதனன்
இருக்கு.
ம்.
ப்ளஸ் பாண்டவர்கள் எடுத்துக்கணும்.
ஆமாம்.
கண்ணன் பக்கத்து ரெண்டு பேருமே இருக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி செய்வாங்க.
ஆமாம்.
துரியோதனன் பார்த்தா சுபத்திரையை மணக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான்.
ம்.
ஆமாம்.
தன்னுடைய மகனை வந்து பலராமனோட மகளுக்கு கட்டி வைக்க முயற்சி செய்வான்.
ம்.
ம்.
ஏன் அப்படின்னா இவனுடைய கெட்ட நிகழ்வுகளுக்கு அவங்களோட பலம் தேவைன்னு இங்கே இவங்க சைடு இவங்களை இழுக்க பார்ப்பான்.
இழுக்க
ம்.
ஆனா பஞ்சபாண்டவர்கள்
அவங்களோட இணையத்தான் பார்ப்பாங்க.
இணையத்தை
அவங்களுடைய தர்மத்துல இவங்க இணைஞ்சுக்குவாங்க, ஞானத்துல இணைஞ்சுக்குவாங்க,
இணைஞ்சுக்குவாங்க. இணைஞ்சுக்குவாங்க.
ம்.
அவங்க சொல்ற கட்டளைக்கு அடிபணிவாங்க, அவங்களுடைய தன்மைக்கு இவங்க தன்மையை மாத்திக்குவாங்க.
அடிபணிவாங்க. மாற்றிக்குவாங்க.
ம்.
அப்ப இவங்க அவங்களா மாறுறதுக்கும் இங்க துரியோதனன் தன்னுடைய தன்மைக்கு அவங்கள இழுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குல்ல.
ம்.
இருக்கு.
ம்.
இப்ப இங்க வந்து நாம வந்து மூச்சு காத்தை கவனிக்கிறது, யோகத்தை கையாளுறது, உடற்பயிற்சி பண்றது எதுக்கு பண்றோம்? இருக்கக்கூடிய இந்த இகலோக வாழ்க்கையில எதையாவது ஆதாயம் பார்க்கறது, ஜெயிக்கிறதுக்கு.
இதில் ஆதாயம்.
ம்.
இந்த காலமற்ற உன்னோட இந்த பூமியோட காலமே ரொம்ப கம்மி, குசுரளவு.
ம்.
அதுல நம்மளோட காலம் அப்படிங்கிறது ரொம்ப, இதுக்குள்ள என்னத்தை நம்ம நிலைநாட்ட போறோம்?
ம்.
அப்ப இருக்கக்கூடிய இந்த நிலையில இருந்து எல்லையற்ற நிலைக்கு மூவான் ஆகுறதுக்கு தான் இது எல்லாத்தையும் பயன்படுத்தணும். அதுக்கு தான் அந்த பக்தி இருக்கணுமே ஒழிய, கோயில்ல போயிட்டு ஐயா சாமி என் உடம்பு சரியாயிரணும், என் மனசு சரியாயிரும், இது ரெண்டும் ஆத்ம அமைதியை அடையிறதுக்கு மட்டும் பயன்படுத்தணும்னு வேண்டுறோமா?
ம். ம்.
இல்லை. கோயிலுக்கு போயிட்டு என்ன பண்றோம்? எனக்கு பணம் கொடு, வீடு கொடு, காரு கொடு, இதுவே அழிஞ்சு போக போகுது. இதை பயன்படுத்துறதுக்கு அழிஞ்சு போறேன், இன்னொன்று தேட ஆரம்பிப்போம்.
என் கஷ்டத்தை போக்கு.
ம்.
இன்னைக்கு இருக்க விஞ்ஞானமும் அதே தான்.
ம்.
ம்.
இயற்கையோட சோர்ஸ் இல்லை அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எதுவுமே இல்லை.
ம்.
மின்காந்தம் கிடையாது, மின்சாரம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
அது கிடையாது.
ஆனால் இதெல்லாம் ஆற்றல் மிக்கது, அறிவாளித்தனமானது. இது வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்றுனா இதுக்கு ஒட்டுமொத்த சோர்ஸையும் கொடுத்த அளக்க முடியாத நிலையில இருக்க பஞ்சபூதங்களின் தன்மை, அந்த பஞ்சபூதங்களின் தன்மைக்கு தலையாய ஒன்றா அதிலேயே இருக்கக்கூடிய ஆகாயத்தின் தன்மை அப்படிங்கிறத உணரக்கூடிய நிலை, அதுவாக மாறக்கூடிய நிலை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்.
அறிவுக்கும் ஞானத்துக்கும் அறிவை அங்கே விட்டுருங்க, அறிந்து கொள்றது, ஆராய்ச்சி பண்ணுறது, இது வந்து உங்களை ஒரு இயக்கத்துக்குள்ள எல்லைக்குள்ளதான் வச்சிருக்கும்.
ம். ம்.
ம்.
அந்த பக்தி நமக்கு தேவையில்லை.
ம்.
அடையிறது, அவால சிக்கி தவிக்கிறது, இதெல்லாம் வேணாம்.
ம்.
ஆத்ம அமைதி, எல்லையற்ற ஒன்றா நீங்கள் மாறுங்க, எல்லையற்ற ஒன்றா உணர்வீங்க, அதுவாக மாறி அதோட உறைஞ்சிருவீங்க அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. இதில் நம்ம கான்சியஸாக இருந்தோம் அப்படின்னம்னா இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகள்லையும் ரொம்ப பாதுகாப்பாக பத்திரமா பயணப்பட்டு மனித நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு பரிணமிக்கக்கூடிய பக்குவம் நம்மக்கிட்ட இருக்கும்.
ம்.
தம்பி ஒரு சின்ன விஷயம் கேட்டான், நெல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இறுக்கி கட்டி வச்சுருக்கோம், அதுக்குள்ள எப்படி அது புழுவா மாறுது வண்டா மாறுதுன்னு தெரியல அப்படின்னு.
ம். ம்.
அதே நெல்லை அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய காற்றை வந்து வெளியில் போயிட்டு இன்னொரு காற்று வந்து அந்த இயக்கத்துக்குள்ளே இல்லாமல் இறுக்கி வச்சுட்டோம் அப்படின்னம்னா அது அப்படியே பாதுகாக்கப்பட்டுரும்.
ம்.
இல்லாட்டினா முளைச்சிருது.
ம்.
ஒன்று அந்த விதை அப்படிங்கிறது, அந்த நெல் அப்படிங்கிறது மண்ணில் விழுந்தா அதே இதாக முளைக்கும். இல்லை அப்படின்னா ஓரறிவுலேருந்து ரெண்டாவது அறிவாக பரிணமிக்குதுல.
ம்.
இந்த பரிணமிப்பு அப்படிங்கிறது எங்கெங்கே நடக்குது? ஒரு இதுக்குள்ளே அது கட்டுக்கோப்பாக அமைதியாக இருக்கிறதுனால.
ம்.
ம்.
இங்கே பெரிய ஒரு விஷயத்துல இயக்கத்துக்குள்ளே போனால் அதே இயக்கத்தில் தான் அது இருக்குது.
ம்.
ஆனால் அதோட இயக்கத்துலேருந்து வேற ஒரு இயக்கமற்ற நிலையில கொஞ்ச நேரம் அது அமைதியாக இருக்கும்போது நெக்ஸ்ட்டு பரிணமிக்குதுல்ல.
ம்.
அது மாட்டம் இப்போ இருக்கக்கூடிய இந்த இயக்கத்திலேருந்து நம்மளை இறுக்கி அடக்கத்துக்கு கொண்டு போகும்போதே, அமைதிக்கு கொண்டு போகும்போதே இங்கேருந்து நம்ம பரிணமிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
இதை தான் இங்கே சொல்கிறாங்க. நமக்கு எப்பவும் ஆனந்தம் கொடுக்கறது அமைதி மட்டும்தான்.
ம்.
அந்த அமைதி ஆத்ம தன்மையாக இங்கே இருக்குது. அதை உணர்ந்துட்டோம் அப்படின்னோம்னா அதை விட சிறந்த ஒரு சுடர் கொடுக்கக்கூடிய, ஒளி வீசக்கூடிய, பிரகாசம் கொடுக்கக்கூடிய ஜோதி இங்கே வேற எதுவும் கிடையாது. அந்த ஜோதியை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா அருட்பெரும் ஜோதியை நாம் உணர்ந்துடலாம் அப்படிங்கிறத தான் இங்கே சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த தகவல் இந்த ஒரு பாட்டில் உள்ளதான். பட் இதை பற்றி பேசினா இன்னும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு போகலாம். ஏதோ எங்களுக்கு புரிஞ்ச அளவுக்கு அதை உங்களோட பகிர்ந்துருக்கோம். இந்த கிளாஸ் தொடர்ச்சியாக நடக்கும். அதை பற்றின வீடியோ ரெகுலராக வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் இன்னும் பல வீடியோக்களை கொடுக்க முயற்சி செய்கிறோம். இந்த வீடியோ பற்றின ஒரு கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வாழ்க வையகம்,
வாழ்க
வா.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.